ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட பழைய voter ஐடி நம்பர் என்னென்னு தெரியலைன்னா அதை எப்படி ஆன்லைனில் பார்க்குறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு நாம் ஃபஸ்ட்டு வந்து க்ரோமில் போய் ஓட் ஐடின்னு நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. நான் ஓட் ஐடிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு இசிஐன்னு வருது. இந்த போர்ட்டலை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்ததாட்டு இந்த பேஜை ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த சைடில் இருக்கும். நான் இப்போ டெஸ்க்டாப் மோடுக்கு மாற்றிக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு ரைட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, search your name in last எஸ்ஐஆர்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு உங்களோட ஸ்டேட் என்னவோ அந்த ஸ்டேட்டை கொடுத்துக்கோங்க. இப்போ நான் தமிழ்நாடு, ஸோ நான் தமிழ்நாடு என்ன பண்ணிக்கிறேன்னா நான் தமிழ்நாடை சூஸ் பண்ணிக்கிறேன். தமிழ்நாடை சூஸ் பண்ணிவிட்டு வியூ கொடுங்க. வியூ கொடுத்தீங்கன்னா இதில் சர்ச் பை நேம்னு இருக்குது. அதுதான் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ சர்ச் பை நேமை நான் கொடுத்துக்கிறேன். இதை கொடுத்துட்டு வெயிட் பண்ணுங்கள், பேஜ் லோட் ஆகும். ம் லோட் ஆயிடுச்சு. கீழே பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்ட், இப்போ நான் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்டு, ஸோ நான் கன்னியாகுமரி அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது நாகர்கோயில், நாகர்கோயில் என்னோடய தொகுதியை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது எலெக்டர்ஸ் நேம், அதாவது இப்போ நீங்கள் யாரோட voter ஐடி நம்பரை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நேமை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. நானும் டைப் பண்ணிக்கிறேன். அடுத்தது அவங்களோட அப்பா பேர். இப்போ அப்பா பேர் வந்து இப்போ வந்து ராஜாராம் அப்படி இருக்குது அப்படின்னா வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ சில பேர் வந்து சேர்த்தே கொடுத்துருப்பாங்க, ராஜா ராம்னு சேர்ந்து ஒரே நேமாக இருக்கும். சில இடத்துல ராஜா ஸ்பேஸ் ராம்னு இருக்கும். ஸோ அந்த ஸ்பேஸு கொடுத்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அந்த ஸ்பேஸ் கொடுத்தா தான் வரும். ஸ்பேஸ் கொடுக்காம கொடுத்தீங்கன்னா அது வந்து வராது. ஸோ கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அடுத்தது ஜெண்டர், மேல் சூஸ், மேலோ ஃபீமேலோ கொடுத்துக்கோங்க. அடுத்தது வெரிஃபிகேஷன் கோடு என்னவோ கீழே கேப்சாவை பார்த்து அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஷோ ஆயிரும். உங்கள் voter I D number left side இருக்கும், அடுத்தது உங்கள் நேம் இருக்கும், அடுத்தது பாகம் எண் சீரியல் நம்பர் இருக்கும். ஸோ அதுலேயே நம்ம பார்த்துக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நம்மளோட புது ஓட் ஐடியில் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து new vote I D epic number, old epic நம்பர்னு இருக்கும். அதுலேயும் நம்மளோட பழைய நம்பரை பார்த்துக்கலாம். இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை நீங்கள் மேலே பார்த்துக்கோங்க. நான் லிங்கை கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கணும். ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு வாக்களித்தவங்க லெஃப்ட் சைடும், ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி வாக்காளர் உள்ளவங்களுக்கு வந்து ரைட் சைடும் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணணும். அதை அந்த வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம், பாருங்கள். Thank you.